இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வட மாநிலங்களில் ஏற்பட்டுள்ளதைப் போலவே பாகிஸ்தானிலும் கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கும் நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். இந்தியாவில் பாயும் ரவி, சனாஃப், சட்லஜ் நதிகளில் கனமழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நதிகளின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள அணைகளை திறக்க இந்தியா அண்மையில் முடிவெடுத்தது. திடீரென அணை நீரை திறந்துவிட்டால் அந்த நீர் பாகிஸ்தானில் உள்ள பல கிராமங்களை இருந்த இடம் தெரியாமல் செய்துவிடும். எனவே அணை நீர் திறக்கப்படுவது குறித்து பாகிஸ்தானுக்கு இந்தியா முறையாக எச்சரிக்கை விடுத்தது. இதன் பயனாக பாகிஸ்தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்ததால் லட்சக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இப்படி இந்தியா உதவி செய்திருந்த போதிலும் பாகிஸ்தான் அதிலும் என்ன குறை கண்டுபிடிக்கலாம் என்றும் எத்தகைய பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறலாம் எனவும் தான் யோசித்து வருகிறது. அண்மையில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்ட பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் இந்தியா திறந்துவிட்ட நீரில் குப்பைகளும் கால்நடைகளும் அதிக அளவில் அடித்து வரப்பட்டதாக கூறினார். மேலும் அந்த நீரில் பல சடலங்கள் மிதந்து வந்ததாகவும் குறிப்பிட்டார். ஆனால் அவர் கூறிய இந்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சரின் இந்த கருத்தை சமூக வலைதளங்களில் அந்நாட்டு மக்களே எதிர்க்க தொடங்கியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் இந்த விவகாரத்திலும் அரசியல் செய்து வருவதாக குற்றஞ்சாட்டியிருக்கும் அவர்கள் வீண் குற்றச்சாட்டுகளை கூறுவதை நிறுத்திவிட்டு அணைகளையும் கால்வாய்களையும் கட்டும்படி வலியுறுத்தியுள்ளனர். உட்கட்டமைப்பை மேம்படுத்தி நீர் மேலாண்மையை மேம்படுத்துவதுதான் தற்போது நாம் செய்ய வேண்டியது என்றும் பாகிஸ்தான் மக்கள் சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருகின்றனர். மழை பாதிப்புகளை எதிர்கொள்வதில் அரசு அலட்சியமாக செயல்பட்டதை மறைக்க இந்தியா மீது குறை கூறி மக்களை திசை திருப்பி விடலாம் என்று நினைத்தது பாகிஸ்தான். ஆனால் அந்நாட்டு மக்களே அதனை எதிர்க்க தொடங்கியிருப்பது பாகிஸ்தானுக்கு பேக் ஃபயராக மாறியிருக்கிறது.